கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு மின் அமைப்பாளர் மத்திய சங்கம் மற்றும் சர்வதேச காப்பர் சங்கத்தின் ஐ.சி.ஐ மூலமாக மின் தீ விபத்துகளை தடுப்பது குறித்து ஒரு நாள் பயிற்சி கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மின் தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். மின் சாதனைகளின் பயன்பாடுகள் அதிகரித்த வண்ணமாக உள்ளது. இந்த மின் சாதனங்களை முறையாக கையாளுதல் தீ விபத்துகளும் அதிகரித்த வண்ணமாகவும் உள்ளது. இந்த தீ விபத்துகளை எவ்வாறு தடுப்பது குறித்து கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மின் அமைப்பாளர் மத்திய சங்கம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பாக சர்வதேச காப்பர் சங்கத்தின் ஐ.சி.ஐ மூலம் மின் தீ விபத்துகளை தடுப்பது குறித்து விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த பயிற்சியை பயிற்சியாளர் சுகந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் இளங்கோவன், மாவட்ட பொருளாளர் குமார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மாரிய இருதயநாதன், கிளைத்தலைவர் சிவகுமார், செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்தின் போது பயிற்சியாளர்கள் சுகந்தன் தரமற்ற மின்சாதனைகளை உபயோகப்படுத்துவதால் அடிக்கடி மின் பழுது ஏற்பட்டு தீ விபத்துகளும் அதிகரித்த வண்ணமாக உள்ளதோடு உயிர் இழப்புகளும் அதிகரித்த வண்ணமாக உள்ளது. இது போன்ற ஆவலங்களை தடுத்திட மின் பணியாளர்களை வாடிக்கையாளர்களுக்கு நண்பகத்தனமான முறையில் முன்னணி கம்பெனிகளை சார்ந்த ஒயர்கள் மற்றும் மின் சாதனைகளை பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் மின்சாரம் மூலமாகவும் ஏற்படும் தீ விபத்துகளை தடுக்க முடியும். எனவே மின் பணியாளர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் சிறப்பாக செயல்பட்ட மின் ஊழியர்களை பாராட்டி சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் பொருளாளர் இளங்கோவன், துணை செயலாளர் பழனி, துணைத் தலைவர் மனோகரன், கிளை செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, தென்னரசு, பொன்னுசாமி, லோகநாதன், சீனிவாசகவுடு உள்ளிட்ட வேப்பனஹள்ளி, பிக்னம்பட்டி, கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, பர்கூர், ராயக்கோட்டை, ஊத்தங்கரை, சிங்காரப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து வரும் கிளை சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.